புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடாகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ரெண்டு துண்டு சின்னதாக பட்டை, மூணு கிராம்பு. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயை தவிர மற்ற எல்லாத்தையும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தேங்காயை சேர்த்துக்கலாம். மிதமான தீயில அதை நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ வந்து தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுக்கணும். முதலே சேர்த்துட்டோம்னா அப்புறம் ரொம்ப கருகிரும். அதனால தான் லாஸ்ட்டாக தே தேங்காயை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வறுபட்டுருச்சு. தேங்காய் வறுக்கும்போது நல்லா அந்த தேங்காயோட வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் அரைப்படும். இப்படி தான் இருக்கும். ரொம்ப நைஸாலாம் அரைப்படாது, கொஞ்சம் ஒரு மாதிரி திரி திரியாக தான் இருக்கும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நெரு நெருன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணுறது உங்களோட விருப்பம். இப்போ எண்ணெய் லேசாக சூடாகும்போது, ரொம்ப சூடாகிடக்கூடாது, லேசாக சூடாக ஆரம்பிக்கையில் முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சே வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வச்சுக்க வேணாம் தீயை. இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மேல் புறம்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரணும், மொறு மொறுன்னு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சே வச்சுக்கோங்க.
இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ண பொடியையும் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காய பேஸ்ட்டு போட்டு வதக்கும் போது நல்ல ஒரு வாசனை வருது. இதில் வந்து தேவையான அளவு தண்ணி செல் தெளிச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த முட்டையை வந்து முழுசாக போடுறதுக்கு பதிலாக நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம், எப்படினாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா முட்டை வந்து நம்ம வறுக்கும் போது அந்த எண்ணெயில் உப்பு சேர்த்ததுனால நீங்கள் பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க, அதிகமாக போயிடும். அப்புறம் உங்களுக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அப்படியே கொதிக்கட்டும். இப்போ அது குறைவான தீயில மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா மிதமான தீயில விட்டாச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓரம்லாம் எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. லெமன் முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக வெண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் கலந்துருக்கேன். அது வந்து நல்லா சூடாகட்டும். வெண்ணெய் வந்து லேசாக உருக ஆரம்பிக்கும் போதே வெங்காயத்தை சேர்த்துடலாம். மீடியம் சைஸாக ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து நல்லா பொரியணும். வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிக்கும் போது சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பீஸ் சேர்த்துருக்கேன். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம் சின்ன சைஸாக. அதே மாதிரி பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து கலர் மட்டும்தான், காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த கிரேவியெல்லாம் எப்பயுமே காரம் கம்மியாக வச்சாதான் நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் எப்பயுமே காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூள் இல்லைன்னா சாதாரண மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எப்பயும் சேர்க்குறத விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு பெரிய சைஸாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிரேவி செய்யும் போது எப்பவுமே வெங்காயம் வந்து கம்மியாக இருக்கணும், தக்காளி வந்து அதிகமாக இருக்கும். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு இருக்கையில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லேசாக சூடாக ஆரம்பித்ததும் முட்டையை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இப்போ பொடியெல்லாம் போட்டு வறுக்க போகிறோம். ரொம்ப சூடாகிடுச்சுன்னா பொடி சேர்க்கல கருகி போயிடும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். குறைவான தீயிலே இந்த முட்டையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இப்போ லைட்டாக வறுத்தாச்சு, எடுத்துடலாம். இப்போ அதே முட்டை வறுத்த கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துட்டு புகையிற அளவுக்கு வந்து சூடாக விடக்கூடாது. அது வந்து லேசாக கரைய ஆரம்பிக்கையிலே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கையில் கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கொதிக்கையில் தெறிக்கும், அதனால் மிதமான தீயில நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச முட்டையை வந்து மேலேயும் கீழே நல்லா கத்தியில் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். இது வந்து வீட்டிலே எடுத்தது தான். பால் ஏடு பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக சேர்த்து வச்சு நான் இப்போ சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட்டாக ஓரம்லாம் எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி நானுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும் டேஸ்டி. நீங்கள் இந்த முட்டைக்கு பதிலாக பன்னீர் கூட சேர்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். பணியார குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். நான் தனித்தனியாக வச்சுருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட ஒன்றா சேர்த்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட பொடியாக என்ன இருக்குன்னா பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக என்ன இருக்குன்னா கருவேப்பிலை.
கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வாசனைக்காக மட்டும்தான். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து குழம்புக்கு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடிச்சுக்கலாம். உப்பு வந்து இதிலே நம்ம சேர்த்துட்டோம்னா தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி ரொம்ப சப்புன்னு இருக்கும். அதனால் கலக்கையிலே உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். முட்டை பணியாரம் ரெடி ஆயிருச்சு. நான் வந்து ஒரே ஈடில் வந்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். நீங்கள் இதை விட சின்னதாகவும் ஊற்றிக்கலாம். மூணு முட்டைக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை ப முட்டை பணியாரம் வந்துருக்குது. நீங்கள் இதை விட சின்னதாக ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பணியாரம் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இது மாதிரி அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் சின்ன சைஸாக ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, கல்பாசி, ஒரு ஸ்டார் அனைஸு, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்ச ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கலாம். இது நம்ம வந்து மட்டன் குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம். அதனால் மட்டன் குழம்புக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி நல்லா வாசனை வருது. இதில் வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் எந்த மசாலா தூள் வச்சுருக்கீங்க அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் மசாலா எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. ரொம்ப வதக்கணும்னா கருகி போயிடும். அதனால் லேசாக வதக்கிட்டு பெரிய சைஸாக ஒரு மூணு தக்காளி போல் மிக்சியில் அடித்ததை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம புளி ஊற்ற போகிறது இல்லை, அதனால புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்து தக்காளி மட்டும்தான். அதனால் தக்காளி வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கும் போது ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு வருது. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடுதண்ணி தான் சேர்க்குறேன். நார்மலாக வைக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா முட்டை சேர்த்ததுமே அந்த முட்டை வந்து அப்படியே உறிஞ்சிக்கிறோம் குழம்பு ஃபுல்லாத்தையும். அப்புறம் வந்து இப்போ இது வந்து கொதிச்சு நல்லா எண்ணெய் விட்டு வரணும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். ஓரம்லாம் எண்ணெய் விட்டு வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா எண்ணெய் விட்டு வரணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சமாக சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச பணியாரத்தை சேர்த்துக்கலாம். முட்டை பணியாரத்தை முட்டையை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு செகண்ட் வந்து கொதிக்க விட்டால் போதும். முட்டையை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விட்டோம்னா முட்டையெல்லாம் உடைஞ்சு போகும். அதனால் இப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பணியார குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நல்லா ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வறுபடணும். இதோட ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் எண்ணெயில். இப்போ கால் மூடி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். கால் மூடிங்கிறது ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். உங்கள் கையில் இப்படி எடுத்தீங்கன்னா எவ்வளோ கொழுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் வந்து சேர்த்துற வேணாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வதக்கின பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பேன் எடுத்திருக்கேன், நல்லா சூடாகட்டும். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். அதோட ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியணும்.
இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு நல்ல வாசனை வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வதங்கும் போது அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் மசாலா போட்டோம்னா சிக்கன் சேர்த்த ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்க்குறேன். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை உப்பாவே போட்டுக்கலாம். வத்துனதுக்கப்புறம் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வத்தி வரணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயெல்லாம் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே ட்ரை ஆயிரும். ஏன்னா தண்ணி வந்து நம்ம அதிகம் ஊற்றலை, அதனால நல்லாவே ட்ரை ஆயிரும். இப்போ இப்போ வந்து நான் ஒரு மூணு முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி. நீங்கள் முழுசாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டாக சேர்க்குறேன். இல்லை இதையே இன்னும் ரெண்டாக கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம், எப்படினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் செய்கிற முட்டைக்கு தகுந்த மாதிரி கிரேவி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி சேர்க்குறது இதுக்கு கம்மியாக செய்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். குறைவான தீயிலே இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுறலாம் முட்டையை. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குன்னா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்க அளவு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி, இட்லி, தோசைக்குன்னா அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் சாதத்துக்குங்கிறதுனால இன்னும் வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வந்துச்சுன்னா மசாலா வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சாதத்தில் கூட இந்த மசாலா வந்து போட்டு பரட்டி சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் நல்லா வதக்கணும். அதனால எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. குறைச்சி சேர்க்குறது உங்களோட விருப்பம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்டார் அனைஸு, கொஞ்சமாக பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியணும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து எடுத்திருக்கேன். உங்களோட விருப்பம். முழுசாக சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணலாம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள். இந்த மசாலா தூள் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். பொடி வெரைட்டியில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அப்படி உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா கடைகளில் வந்து குழம்பு மசாலா தூள்னு கிடைக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன். காஷ்மீரி மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன். சோம்புத்தூள் அரை டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை table spoon chicken sixty five பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோம்னா கறி குழம்பு வச்ச மாதிரி நல்ல வாசனையாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பொடி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு தக்காளி பழம், மீடியம் சைஸாக மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அடித்ததை. இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு வரணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க இந்த மசாலா தூள்லாம் எங்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைகளில் விற்கிற கறி குழம்பு தூளும் சிக்கன் மசாலா தூள் இந்த மாதிரி ஏதாவது கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை கூட வாங்கி குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் விட ஆரம்பிக்குது. இப்போ வந்து அரிசி களைஞ்ச தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளருக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றுறேன். இந்த மசாலா நல்லா வதக்கி இருக்கிறதுனால நம்ம பச்சை தண்ணியை ஊற்றினோம்னா நல்லா இருக்காது, டேஸ்ட் வந்து மாறும். அதனால நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்றினோம்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் ஒரு டம்ளருக்கு சுடுதண்ணி சேர்க்குறேன். குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து கொதிக்கட்டும். அடுப்பு மீடியமாக இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடு நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாக இருக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா அருமையாக வந்துடுச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ தேங்காய் பால் ஊற்றணும். அதனால் நீங்கள் முதல் தண்ணி ஊற்றையில் ரொம்ப கவனமாக தண்ணி ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரை டம்ளருக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
அது நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வித்தியாசமாக தேங்காய் பால் சேர்க்குறோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப அதிகமாக தீய வச்சிடக்கூடாது, குறைச்சி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. குறைவான தீயில எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜம்முன்னு வாசனை வந்துட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது. நல்லா கெட்டியாக இருக்குது. ஆறுச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இன்னுமே நல்லா கெட்டியாக வந்துடும். இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே தொட்டு சாப்பிடலாம். இப்போ லாஸ்ட்டாக இறக்க போயில ஒரு நாலஞ்சு இலை புதினா இலை சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இதே மாதிரியே முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். முட்டைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை இப்போ நம்ம இதில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி லேசாக ரெண்டு சொட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதக்கின அதே எண்ணெயில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை, சின்ன துண்டாக பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் பொரியணும். இப்போ எண்ணெயில் பொரிய ஆரம்பிக்கிறதும் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா மிக்சியில் போட்டு அடித்து வச்சதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி தனியாக வச்சுருந்ததுனால தனியாக யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தக்காளி அரைக்கும் போதே இஞ்சியும் மூணு பல் பூண்டும் சேர்த்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த மசாலா வந்து நல்லா சுருண்டு வதங்கணும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். போதே நல்ல வாசனை வரும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் தெளிஞ்சு வரணும். பக்கத்தில் வந்து சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றணும் தேவையான அளவுக்கு. அதனால் இப்போவே காய வச்சிங்கன்னா தான் இது வந்து வதங்குறதுக்கும் அது சூடாகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காய்ந்த வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இதில் சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கிரேவி கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலே மூணு முட்டை வேக விட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் முழுசாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா அந்த மசாலா எல்லாமே இந்த முட்டை மேலே படுற மாதிரி சேர்த்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இது வந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா அப்படியே சிம்மிலே கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான முட்டை மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அருமையான இந்த முட்டைக்கறியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். உருளைக்கிழங்கும் முட்டையும் வச்சு ஒரு வெள்ளை குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சைஸுக்கு ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்க வேணாம், சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அதாவது தனியா, அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகும். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தாளிக்கையில் சேர்த்துருக்கேன் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போதும் இதை சேர்த்து வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். தேங்காவோட போட்டு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் தாளிக்கையில் சேர்க்க வேணாம், டைரெக்டாக நீங்கள் வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். அப்படி அதில் சேர்க்காம தேங்காய் அரைச்சிங்கன்னா தாளிக்கையில் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒன்றில் சேர்த்தா போதும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு நாலஞ்சு இலை புதினா சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு கலர் வந்து மாறிடும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு கால்வாசி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பீஸ் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு வேக விட்டு எடுத்ததை சேர்த்துக்கலாம். வேக விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ருங்க. ஏன்னா நம்ம வேக விட்டு தான் சேர்த்துருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேக வைக்காமல் உருளைக்கிழங்கு நறுக்கி போடுறதா இருந்தால் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. இந்த மாதிரி லைட்டாக அந்த பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் வந்து கொதிச்சு வரும்போது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாம் கொதிக்க விடையில மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட வேணாம். மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குருமா வந்து ரொம்பலாம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா தேங்காய் வந்து திரி திரியாக வந்துடும். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மீடியமாக கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இறக்க போயில ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அருமையான உருளைக்கிழங்கு முட்டை வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். கேஸ் வந்து அமர்த்திடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.